என்ன டிசைனாக படுத்திருக்க? நீங்கள் தான் பெரிய ரவுடியாச்சே. காலைல இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியே போயிட்டீங்களே. ஆ, வீட்டை விட்டு வெளியே போய் அடி வாங்கினியா? அடி வாங்கினியா? நம்ம சைஸுக்கு தகுந்த மாதிரி சின்ன பிள்ளையோட போய் வம்புழுக்கணும்டா. அப்படி பெரிய ஆளோட உனக்கு என்ன விளையாட்டு?
இந்த வேலை
ஆ? பெரிய ரவுடி மாதிரி போய் கடிக்கிறது எது கடி? என்ன பெரிய ரவுடியாச்சே, கடிங்க. கடிப்பீங்களே, கடிங்க. கடிப்பா வேணாமா? போவியா இனிமே? கேட்டை தாண்டி போவியா? ஆ? போனால் கடிச்சிருவாங்க, மூ மூக்கில் கடிச்சிருவாங்க. ரெண்டு காதையும் ஒன்றா சேர்த்து பின் அடிச்சு டவர் மாதிரி இப்படி ஸ்ட்ரைட் ஆக்கி விட்டுருவேன். போகக்கூடாது அங்கெல்லாம். நீ பெரிய பையனுக்கு அப்புறம் அப்புறம் போய் மிரட்டலாம். இப்போ போகக்கூடாது. நம்ம சின்ன பையனா சின்ன பையன் மாதிரி விளாடணும். இல்லை கோபம் வேற பட்டுக்குவார். கோபம் கோபம். ஆ, என்ன பார்க்குற? கடி. உன் திறமை என்கிட்ட காட்டு. கடி கடிப்பா. என்னப்பா வேணாமாப்பா?
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குளிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி.
பார்க்கறது பாரு. சீரெல்லாம் செஞ்சு விட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி பார்க்க நடிக்கிறது.
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும்.
குத்துனேன்னு வை.
இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே.
பாவம்னு சொல்லி செயின் பாவம்னு சொல்லி செயினை கழட்டி விட்டா எதுக்கு வெளியில போற நீ?
ஓ.
பார்க்கறத பாரு. ஏய், நீ எப்படி இப்படி டைப் டைப்பா மொழி மாத்திரம் எனக்கு தெரியும்டா. இப்படிலாம் மாத்தினா உனக்கு வந்து என்ன மத்தியானம் சிக்கன் கொடுப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கியா? எத்தனை தடவை டெய்லி சிக்கன் உனக்கு கொடுத்தா அந்த திமிரில் தான் போய் சண்டை போடுறது வீடு வீடா போய். இதுல உனக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் வேற. இவருக்கு செயினை கழட்டி விட்டுருங்க, ஃப்ரீயா விடுங்கன்னு. செயினை கழட்டினா ஊர் வம்பெல்லாம் இழுத்துட்டு வர்றது. பாவமா பார்க்காத. சரி, சேகன் கொடு. படத்துக்கு ஸ்டைலை பத்தியா? சேகன் கொடு. உங்களை கோச்சிக்கிட்டு வர வேற. கொடுப்பா, குடுறா. ம், சரி. நீ போகக்கூடாது சரியா? போனால் பெரிய சங்கிலி அவங்க கட்டி விட்டுருவேன். நீ எங்கேயுமே நகர முடியாது. பார்க்காத அப்படி திருட்டு ராஸ்கா. சரி, பாய். சாயந்தரம் மீட் பண்ணுவோம். பாய்.